இந்தியாவில் தனி பெரும்பான்மை சகாப்தம் முடிந்தது. இனிமேல் இந்திய அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி கூட்டணி ஆட்சியே தான் அமையும். ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இனி வாய்ப்பே இல்லை. திமுக அல்லது அதிமுக தமிழகத்தில் ஜெயித்தாலும் நிச்சயமாக கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்று அரசியல் வல்லுநர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்திய மற்றும் தமிழக அரசியல் வரலாற்றில் கடந்த சில ஆண்டுகளாக தனி கட்சி ஆட்சி என்பது ஒரு பொதுவான நிகழ்வாக இருந்து வந்தது. ஆனால் சமீப கால அரசியல் போக்குகள், மாநில கட்சியின் எழுச்சி ஆகியவற்றை கருத்தில் கொள்ளும்போது இனி வரக்கூடிய காலங்களில் கூட்டணி ஆட்சி முறையே தொடரும் என்று இருக்கிறது. பெரும்பாலான அரசியல் வல்லுநர்கள் உறுதியாக கணிக்கின்றனர். தனி கட்சி ஆட்சியின் சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அவர்கள் கருதுகின்றனர். தேசிய அளவில் பாஜக போன்ற பெரிய கட்சிகள் தொடர்ந்து வலிமையாக இருந்தாலும் எதிர்காலத்தில் தனித்து ஆட்சி அமைப்பது என்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்பதற்கான காரணங்கள் பல உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட பாஜக தனித்து ஆட்சி அமைக்கும் வகையில் வெற்றி பெறவில்லை. உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்களில் மாநில கட்சிகளின் பிடி மிகவும் வலுவாக உள்ளது. தேசிய கட்சிகள் இந்த மாநிலங்களில் முழுமையாக வெற்றியை பெற முடியவில்லை. இந்தியாவின் பன்முகத்தன்மை மற்றும் வெவ்வேறு சமூக குழுக்களின் உரிமைகள், தேவைகள் ஆகியவை ஒரே கட்சியின் கொள்கையால் பூர்த்தி செய்யப்படிய செய்யப்பட முடியாது. பலதரப்பட்ட குரல்களுக்கு செவிசாய்க்கும் கூட்டணி அரசே தவிர்க்க முடியாதாகிறது. தகவல் தொடர்பு மற்றும் சமூக ஊடகங்களின் வளர்ச்சி காரணமாக மக்கள் மத்திய அரசின் செயல்பாடுகள் குறித்து அதிக விழிப்புணர்வு உள்ளனர். இதன் விளைவாக மாநில பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தேசிய கட்சிகளால் மட்டுமே வழங்கப்பட முடியாது என்ற நம்பிக்கையும் வலுக்கிறது. தற்போதைய தேசிய அரசியலின் நிலையை பார்க்கும்போது எந்த ஒரு பெரிய தேசிய கட்சியும் பெரும்பான்மை என்ற இலக்கை எளிதில் கடப்பது கடினம். எனவே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி போன்ற வடிவங்களே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும். தமிழக அரசியலில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இருபெரும் திராவிட கட்சிகளும் நீண்ட காலமாக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துள்ளன. இருப்பினும் எதிர்காலத்தில் இந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் தென்படுகின்றன. பாஜக, பாமக, தேமுதிக, விசிக மற்றும் புதியதாக வந்திருக்கும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை கணிசமான வாக்குகளை பிரிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளன. தற்போது திமுக அல்லது அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் அதன் பெரும்பான்மை சிறியதாகவே இருக்க வாய்ப்புள்ளது. சிறு கட்சிகளின் ஆதரவு ஆட்சி அதிகாரத்தை ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாறும். வரக்கூடிய காலங்களில் சிறு கட்சிகள் தங்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள அமைச்சரவையில் இடம் அல்லது முக்கிய துறைகள் கேட்கும். இதன் காரணமாக திமுகவோ அல்லது அதிமுகவோ ஆட்சி அமைந்தாலும் அது கட்டாயமாக ஒரு பகிர்ந்தளிக்கப்பட்ட கூட்டணி ஆட்சியாகவே அமையும். அரசியல் வல்லுநர்களின்படி கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுகவோ அல்லது திமுகவோ தனி பெரும்பாலான ஆட்சி பிடிப்பது மிகவும் சவாலான விஷயமாக இருக்கும். தனி கட்சி ஆட்சி முறை முடி முடிவுக்கு வந்துவிட்டது என்று கணிப்பு தமிழகத்திலும் கூடிய விரைவில் பொருந்தக்கூடாததாக அமையலாம். இந்தியா முழுவதும் கூட்டணி அரசியல் தவிர்க்க முடியாது என்ற அரசியல் வல்லுநரின் கருத்தை நடிகர் விஜய் தனது அரசியல் பிரவேச முடிவில் முன்கூட்டியே உணர்ந்து செயல்படுகிறாரா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. விஜய் தனது கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என்று அறிவித்த போது அவரது முதல் மாநில கூட்டத்திலுமே மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருந்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டுள்ளோம். மக்களுக்காக ஒரு முழுமையான முழுமையான வெளிப்படையான ஊழலற்ற ஆட்சியை தர வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். எங்கள் கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து அளிப்போம் என்று கூறினார். ஆகவே இந்தியாவில் தற்போது நிலவும் அரசியல் சூழல் இனி வரும் காலங்களில் ஒற்றை தலைமை அல்ல, பலதரப்பட்ட கூட்டின் தலைமைக்கே வழிவகுக்கும் என்ற யதார்த்தத்தை விஜய் முன்கூட்டியே உணர்ந்து தனது அரசியல் பயணத்தை திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது தற்போது.